Hello beauties, நான் உங்கள் Karancy. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மதுரை ஸ்பெஷல் தக்காளி புதினா கார சட்னி. இது பண்ணுறதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னன்னு முத பார்த்துடலாம். இதுக்கு நீளமாக கட் பண்ண ஒரே ஒரு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு வத்தல், கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு, அப்புறம் கொத்தமல்லி தழை அண்ட் புதினா. இப்போ இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த எண்ணெய் வந்து உங்கள் சாய்ஸ் தான். கடலெண்ணெய், நல்ல நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதில் ஃபஸ்ட்டு நம்மளோட காஞ்ச வத்தல் ஒன்றை போடணும். அடுத்தது இஞ்சி பூண்டை போடணும். இஞ்சி பூண்டு காஞ்ச மிளகா கொஞ்சம் வதங்கினோடனே நம்ம நீள நீளமாக கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த பெரிய வெங்காயத்தை அதில் போடணும். வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சோண்டு கல்லுப்பு போட்டுக்கிட்டோன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கிடும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினவும் நம்ம பச்சை மிளகாவை போடணும். பச்சை மிளகா வ லைட்டாக வதங்கவும் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளி பழத்தை இதில் சேர்க்கணும். இனி தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, வத்தல், இஞ்சி பூண்டு இது எல்லாமே ஓரளவுக்கு நல்லா ஸ்மாஷ் ஆகிற வரைக்கும் வதங்கட்டும். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கின பிறகு நம்ம எடுத்து வச்சிருக்கிற புதினாவும் கொத்தமல்லி தழையும் இதில் சேர்க்கணும்.
கூடவே இந்த சட்னிக்கு தேவையான மொத்த உப்பையும் இப்போ சேர்த்துடலாம்.
என்னால பண்ண முடியாது.
இந்த தக்காளி நல்லா வதங்கின பிறகு நம்ம இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா அரைச்சிக்கலாம். இதில் அரைக்கும்போது தண்ணி சேர்த்து உப்பு காரம் சரியில்லைன்னா நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் வத்தல் பொடி கூட இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ மிக்சியில் அரைச்ச இந்த சட்னி ரெடி. இப்போ நம்ம ஒரு இட்லியில் இதை சர்வ் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ அப்படியே ஒரு பீஸ் இந்த சட்னியில் நல்லா கோட் பண்ணி ஒரு வாய் சாப்பிட்டா அவ்வளோ ருசி. நீங்களும் இந்த சட்னியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். பாய்.